கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இரண்டாம் தேதி கொடுக்கப்பட்டிருக்கிற வேத வசனம் மத்தேயு பதினெட்டு பதினொன்றிலே, மனுஷகுமாரன் கெட்டு போனதை ரட்சிக்க வந்தார். கெட்டு போனது என்று பார்க்கும் பொழுது வேதத்தின் அடிப்படையிலே கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமையினாலே கெட்டு போயிருக்கிறார்கள். அநேகர் மனுஷர்கள் கெட்டுக்கொண்டும் இருக்கிறார்கள். இதற்கு ஒப்பான இன்னொரு வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது ரெண்டு பேதுரு மூணு ஒன்பதிலே, ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராயிருக்கிறார். முன்பு பார்த்த வசனத்திலே கெட்டு போனதை ரட்சிக்க வந்த வந்த தேவன் இயேசு கிறிஸ்து. இனி கெட்டு போகாமல் இருக்க என்று எதிர்காலத்தை குறித்தும் சொல்லி இருக்கிறார். கெட்டு போகாமல் இருக்க வேண்டும் என்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி அவரை விசுவாசித்து ரட்சிக்கப்பட்டு அவருடைய பலத்த கரத்திற்குள்ளே அடங்கி இருக்கும் பொழுது நாம் கெட்டு போகாமல் நல்ல ஒரு வாழ்க்கை வாழ தேவன் எல்லாருக்கும் கிருபை செய்வாராக. ஆமென்.